அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரியது முதல் பருவம், செயலிகளின் வரிசை. அதில் பிட்மஸினுடைய விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பிட்மஸ், பி ஃபார் அடைப்புக்குறி பிராக்கெட்ஸ். அடுத்து ஐ என்பது அடுக்குகள் இண்டீசஸ். இதை வந்து நம்ம 9வது வகுப்புல 10ஆம் வகுப்புல இந்த இது வந்து நம்ம யூஸ் பண்ணி கணக்குகள் செய்வோம். அடுத்து டி ஃபார் டிவிஷன் வகுத்தல். அடுத்து எம் ஃபார் மல்டிப்ளிகேஷன் பெருக்கல். ஏ ஃபார் என்னது? அடிஷன் அதாவது கூட்டல். அடுத்து எஸ் ஃபார் சப்ட்ராக்ஷன் அதாவது கழித்தல். இப்போ இது வந்து என்ன சொல்லியிருக்கேன்? பிட்மஸ் விரிவாக்கம். அதாவது இந்த இதை பயன்படுத்தி நம்ம கணக்குகள் செயலிகள் செய்யும் பொழுது ஃபஸ்ட்டு நம்ம பிராக்கெட்டில் இருக்கிறத முதல்ல வகுத்தல் செயல்பாடை தான் செய்யணும். அடுத்ததாக என்ன செய்யணும்? பெருக்கல். அதுக்கு பிறகு கூட்டல், கடைசியாக கழித்தல். ஒரு கணக்கு கொடுத்து இதை விடை கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 4 அடிப்படை செயல்பாடும் அந்த கணக்கில் இருந்துச்சுன்னா முதல்ல நம்ம பிராக்கெட்டுக்குள்ளே எது இருக்குது? டிவிஷனை தான் ஃபஸ்ட்டு பிராக்கெட்டில் போட்டு ஃபஸ்ட்டு வகுத்துக்கணும். அடுத்து ரெண்டாவது பெருக்கல் செயல்பாடு இருந்துச்சுன்னா பெருக்கணும். அடுத்து கூட்டல் செயல்பாடு இருந்தால் கூட்டிட்டு கடைசியாக தான் கழித்தல் செயல்பாடை செய்ய வேண்டும். இது வந்து பிட்மஸோட ரூலு, பிட்மஸனுடைய விதி. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு எளிதாக நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அந்த இனிய வள்ளல் பெயர் கூட கர்ணன் தானே. அதாவது இந்த வரிகளை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா முதல்ல என்ன பண்றோம்? அந்த அடைப்புக்குறி, இனிய இண்டிசஸ், அடுத்து வள்ளல் வகுத்தல், பெயர் பெருக்கல், கூட்டல் கூட, கர்ணன் கழித்தல். இப்படி இந்த லைனை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இந்த விதிப்படி நம்ம என்ன செய்யலாம்? வரிசைப்படுத்தி கணக்குகளை எளிதாக செய்ய முடியும். அப்ப என்ன ஞாபகம் வச்சுக்கிறோம்? அந்த இனிய வள்ளல் பெயர் கூட கர்ணன் தானே. இதுதான் வந்து என்னது? பிட்மஸினுடைய விரிவாக்கம் ஆகும். புரிஞ்சுங்களா?